அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். கர்த்தரை கனம் பண்ணுவது, கர்த்தருடைய ஊழியத்தை நேசிப்பது, கர்த்தருடைய ஊழியத்தை நாம் நேசித்து ஊழியர்களை கனப்படுத்துவது நம்முடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், பெருக்கத்தை உண்டாக்கும். ஒன்று ராஜாக்கள் பதினேழுல பதிமூணுல இருந்து பதினாலு பாருங்க. அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். ஆமென். அப்ப நம்ம சொல்றாங்க, இப்பா என்னப்பா நீ தண்ணி கேட்ட ஓகே, இப்ப அடைய கேட்கிற, நான் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக. அந்த அம்மாவோட நம்பிக்கையை பாருங்களேன், சாப்பிட்டுட்டு சாகணுமா? சாப்பிடாம செத்துடலாமே, சாப்பிட்டா உயிர் தானே வாழ்வோம். அப்போ ஊழியக்காரன் அவன் தெளிவுபடுத்துகிறான். அவன் சொல்றாரு, முதல்ல நீ எனக்கு கொடு. அவன் முதல்ல நீ எனக்கு கொடு, எனக்கு கொடு, அதுக்கப்புறம் பாரு, இந்த பானையில வந்து மா குறைந்து போவே போகாது, என்ன குறைந்து போவே போகாது. அவன் அவர் சொல்றாரு. அந்த அம்மா அதை எப்படி நம்புனாங்கன்னு எனக்கு புரியல. ஆனா அந்த அம்மா அந்த வார்த்தையை நம்புறாங்க. நம்பி முதல் அடை எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த அம்மா சொன்னது எனக்கும் என் பையனுக்கும் தான் இருக்கு. ஆனா இப்ப அந்த அம்மா அதை எடுத்து அப்படியே ஊழியக்காரனை கொடுக்குறாங்க பாருங்க. அப்போ அதுல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பஞ்ச நாட்கள் முழுவதும் இந்த அம்மா, அம்மாவோட பையன், அம்மாவோட சொந்தக்காரவெல்லாம் சாப்பிட்டுருக்காங்க பாருங்க. கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்தது. அப்ப நம்ம ஒரு ஊழியத்தை நேசிப்பது வந்து மிகவும் முக்கியமா இருக்கு. நம்ம ஒரு ஊழியரை கனம் பண்றோம் அப்படின்னா அதுல தேவ ரகசியம் என்னன்னா அதுல ஒரு பெருக்கம் அடங்கி இருக்கிறது. நம்ம விதைக்கிறோம். ஊழியர் அவர் நல்லா இருக்கணும்லாம் நம்ம நினைக்கிறோம், அதெல்லாம் ஓகே தான். ஆனா நம்ம அப்படி கொடுக்கறது என்ன அப்படின்னா அந்த தரிசனத்துல விதைக்கிறோம். தேவன் ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார்ல, நீங்க அது ஒரு சபைக்கோ அல்லது ஒரு ஊழியத்துக்கோ அல்லது ஒரு ஊழியருக்கோ நீங்க கொடுக்கிறப்ப என்னன்னா, நீங்க அந்த ஊழியருக்குரிய தரிசனத்துல, அந்த ஊழியத்திற்குரிய தரிசனத்துல விதைக்கிறீர்கள். அப்ப அந்த ஊழியம் வளர வளர என்ன நடக்குது, உங்க வாழ்க்கையில அந்த விதைக்கான பலனை நீங்கள் பெறுகிறீர்கள். ஒண்ணு. ஆமென். இன்னொன்னு, அந்த ஊழியம் வளர்கிறது. தேவன் சொன்ன காரியங்கள் அந்த ஊழியத்திலே உங்கள் விதையின் மூலம் நிறைவேறுகிறது. ஆமென்.
நான் இதெல்லாம் பேச வேண்டாம்னு நினைச்சேன் பாருங்க, இது ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட் மணி பத்தி. ஆனா ஆவியில ஏவப்படுகிறதுனால நான் பேசுகிறேன். அப்ப கர்த்தருடைய ஊழியத்தை நாம் நேசிக்கிறோம். இன்னைக்கு இதை வேற எக்ஸ்ட்ரீம்ல கொண்டு போயிட்டு காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு கேட்டு கேட்டு மக்கள் ஏன்டா சர்ச்சுக்கு போறோம், ஏன்டா அந்த பாஸ்டரை பாக்குறோன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு எக்ஸ்ட்ரீம்ல அவருக்கு என்ன, அவருக்கு தான் நிறைய இருக்குல்ல, அவருக்கு என்ன அப்படின்னு இருக்கு பாருங்க. ஆனா நம்ம ஒரு பேலன்ஸ்டா இருக்கணும் இல்லையா? தேவன் ஒரு ஊழியரை நம்மோடு இணைக்கிறார், ஒரு ஊழியத்திலே நம்ம இணைக்கிறார்ன்றப்ப, ஆண்டவரே இந்த ஊழியத்தில நான் விதை விதைக்கிறேன், இந்த ஊழியத்தில இந்த தரிசனத்திலே நான் விதைக்கிறேன், தேவன் எனக்கு பெருக்கத்தை கொடுப்பீர் என்று நான் நம்புகிறேன், நிச்சயம் அறுவடை செய்வேன், இந்த ஊழியமும் வளரும். இந்த ஒரு நோக்கத்துல நம்ம விதைக்கணும் பாருங்க. அப்படி விதைக்கும் பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறாரு, அந்த ஊழியருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறாரு, அந்த ஊழியத்தையும் ஆசீர்வதிக்கிறாரு, அந்த ஊழியத்தின் மூலமாய் அநேகரை ஆசீர்வதிக்கிறார். இது எவ்வளவு பெரிய, அது ஒரு பெரிய ட்ரீ மாதிரி இருக்குல்ல, அது எவ்வளவு அருமையா இருக்கு. என் வாழ்க்கையில பாருங்க, ஆஹ் நான் இந்த ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது யாரையுமே நம்பல, யாருமே எனக்கு இல்லை நம்புறதுக்கு, கர்த்தர் மட்டும்தான். ஆனா ஆண்டவர் ஆச்சரியமாய் சிலரை என்னோடு இணைத்தார். சிலர் வந்து, பிரதர் நான் உங்களை சப்போர்ட் பண்றேன், நான் உங்களை சப்போர்ட் பண்றேன். அப்போ அப்படி சப்போர்ட் பண்றப்ப தேவன் எனக்கு கொடுத்ததை நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்ற உறுதி எனக்கு இருந்தது. கர்த்தர் இவர்களையெல்லாம் என்னோடு இணைத்தார். நான் சொல்லுவேன், இன்னும் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல அன்னைக்கு ஆண்டவர் நான் ஒன்றும் இல்லாத நேரத்துல என்னோடு இணைத்தவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க, அவங்களாம் ரொம்ப பெரிய ஹை ப்ரொஃபைல், அவங்கெல்லாம் வந்து என்னை பார்த்துட்டு, பிரதர் உங்க ஊழியத்துல நான் விதைக்கிறேன். அப்ப இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் தேவன் எனக்கு சொன்னதை நிறைவேற்றுகிறேன். அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த விதைக்கான ஆசீர்வாதத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அந்த விதைக்கான நன்மையை நானும் அனுபவிக்கிறேன், இந்த ஊழியமும் அனுபவிக்கிறது. ஆமென். எனவே ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நீங்களும் நானும் தேவ ராஜ்யத்திலே விதைக்கிறவர்களா இருக்க வேண்டும். நான் சில ஊழியத்துல விதைக்கிறேன் பாருங்க. அப்போ அந்த ஊழியம் வளருகிறது, அந்த தரிசனம் நிறைவேறுகிறது, நான் அதன் பலனை பெறுகிறேன். அது போல நாம் எல்லாருமே கொடுக்கிறவர்களாய், தாராளமாய் கொடுக்கிறவர்களாய், உதாரத்துவமாய் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நமக்கு விதையை கொடுப்பார். ஆமென். எனவே இங்கே நம்ம பஞ்சகாலம் தான், ஆனா என்ன செய்யறதுன்னு தெரியல. ஊழியக்காரர் சொன்னோடனே ஊழியக்காரரை கனப்படுத்தி கொடுக்குறாங்க. அவங்க பஞ்சகாலம் முழுவதும் தேசத்துல மழை வரும் வரைக்கும் அந்த சூப்பர் நேச்சுரலா அந்த பெருக்கத்தை அனுபவிச்சாங்க. நான் சொல்றேன், சூப்பர் நேச்சுரல் பெருக்கம் உங்களுக்கு. ஆமென். தேவன் உங்க பணத்தை ஆசீர்வதிப்பார், தேவன் உங்கள் செல்வத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் பெருகி கொண்டே போவீர்கள், இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெருக்கத்தை அனுபவிப்பீர்கள். உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல பல சாட்சிகளை இனிமேல் கேட்க போகிறீர்கள்.
அதிர்ச்சியூட்டும் சில சாட்சிகள் உங்களுக்கு உண்டாக போகிறது. கர்த்தர் ஆச்சரியப்படுத்துவார். ஆமென். எப்படி ஊழியக்காரனுக்கு காகங்களை கொண்டு போஷித்தாரோ அதை அவர் சொன்னாருன்னா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு இன்னைக்கு வர வந்து சொல்றாரு, அப்பா இந்த மாதிரி என்னை அந்த நான் கேரி தாட்டக்கடையில இருந்தேன், காக்கா வந்து எனக்கு கறி கொடுத்துச்சுன்னா யாராவது நம்புவோமா? நம்ப முடியாத சாட்சி உண்டாக போகிறது. ஆமென். கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். கர்த்தர் உங்கள் மூலமாய் பல ஊழியங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க கிங்டம் பார்ட்னர்ஸா இருக்க போறீங்க. கர்த்தர் உங்கள் மூலமாய் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். தேவன் உங்களுக்கு ஒரு பெருக்கத்தை கொடுக்க போகிறார். நீங்கள் தேவராஜ்யத்திலே மிகவும் முக்கியமானவர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.